ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இவ்வளோ கேஷுவலாக உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்திருக்கேன். 2 நாளாக இங்கேருந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதா என் வேலை. ஏன் அண்ணி?
ஆமா, நாத்தனார்லாம் வந்தா கவனிக்கும் இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு அண்ணி தான் வந்து சமைக்க போகிறாங்க. சமைக்கிறதுனா என்னென்னா சிக்கன் கிரேவி பண்ண போகிறாங்க. நாங்கள் சிக்கன் பிரியாணி வந்து எஸ்எஸ் பிரியாணியில் வாங்கியாச்சு. ஏன்னா எல்லாரும் இருக்கோம், ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்கலாம். சமைக்கிறதுலேயே பாதி நேரம் போயிடும். அதனால தான் கடையில் சாப்பாடு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம்.
நம்மளே எப்பயாவது ஒரு தடவை தான் மீட் பண்றோம். ஸோ அதனால
ஆமாம், அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு வெறும் சிக்கன் கிரேவி மட்டும் நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, அண்ணி செய்கிறதையும் வீடியோவில் போடுவோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன். நம்ம வீடியோவில் பார்க்கலாமா அண்ணி எப்படி செய்கிறாங்க, எங்கள் வீட்டில் எல்லாரையும் பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீயே சொல்லு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. இவங்க சிக்கன் கிரேவி வச்சா சூப்பராக இருக்கும். எல்லாரும் இவங்க வந்தாலே ஃபஸ்ட்டு இந்த கிரேவியை தான் கேட்போம். சோம்பு போட்டுக்கிறாங்க. பாவம் 2 நாளாக எங்கள் அன்னைக்கு தான் ஒரே வேலை. அப்படிதானே அண்ணி? நல்லா ஜாலியாக 2 நாளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். செய்ய சொல்லி செய்ய சொல்லி வெரைட்டி வெரைட்டியாக. நாங்கள் இது மாதிரி தான் லீவ் விட்டா நாங்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் போய் ஒவ்வொரு வாரம் இருந்துட்டு வருவோம். போயிட்டு அவங்க வீட்டில் எல்லாரையும் செய்ய சொல்லி நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம். அது மாதிரி எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி தானே?
ஆமா, நாங்க லீவ் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஏன்னா இது மாதிரி லீவ் டைமில் தான் நம்ம வந்து ஒன்றா சேர்ந்துக்க முடியுது.
தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் போடுறேன். தக்காளி வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி டேஸ்டா வரும்.
ஆமாம், தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வதக்க வதக்க தான் டேஸ்ட்டு.
எல்லாமே வந்து ஆமா
நம்ம பாட்டி நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுப்பாங்க சமையல்.
ஆமா, ரொம்ப கஷ்டம் அவங்களோட சமைக்கிறதெல்லாம்.
ஆமாம், ஏதாவது தப்பா செஞ்சா உடனே திட்டுவாங்க.
கண்டிப்பா
இதை ஏன் இப்படி செஞ்ச, திருப்பி செய் அப்படிம்பாங்க. என்ன பண்ணீங்க?
மிளகாத்தூள் போடுறோம். எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தி தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம், அண்ணி கொஞ்சம் காரம் நிறைய போடுவாங்க.
கண்டிப்பா வந்து காரம் இருக்கணும்.
நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து.
அதனால நாங்க
அப்புறம் என்ன போட போறீங்க? தக்காளி போடு.
3 ஸ்பூனா?
மிளகாத்தூள் வந்து 4 ஸ்பூன் போட்டோம்னா நாங்கள் இது ஒரு 3 ஸ்பூன் போடுறோம் மல்லித்தூள் தனியாக.
பசங்களை வச்சுட்டு பிரியாணிலாம் செய்ய ஆரம்பித்தோம்னா ரொம்ப லேட் ஆகுது. அதனால தான் எல்லாம் கடையில் வாங்கியாச்சு. இந்த கிரேவி வந்து அதுக்கு சைடிஷாக நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்குற தால்ச்சா வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த கிரேவி தான் பிடிக்கும். அதனால தான் கிரேவி செய்கிறது.
நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சா? Okay okay.
நம்ம வந்து சிக்கனை போட்டுட்டு அது உள்ள கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சிக்கன் ம் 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 நேற்று நாங்கள் எல்லாம் சேர்ந்து வெளியில் போயிட்டோம். அதனால தான் நேற்று வீடு எடுக்க முடியல பசங்களை அழைச்சிட்டு. இதுக்கு ஊற்றுறதுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே அப்படி தான் இந்த தண்ணி சூடு பண்ணி ரெடியாக வச்சுக்குவோம். ஏன்னா சிக்கனில் வந்து பச்சை தண்ணியை டேரெக்டாக ஊற்றவே மாட்டோம். நிறையா செய்கிறத பற்றி இல்லை, அது வந்து அதுக்கு உண்டான பாத்திரம்லாம் கரெக்டாக இருக்கணும். இல்லை நிறைய பேர் இருந்தால் நிறைய பெரிய பெரிய பாத்திரமா இருக்கணும்.
ஆமாம்,
இது கரெக்டாக தான் இருக்கும் இந்த சிக்கன்.
தண்ணி சுட்டுச்சு. நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம்.
ம் போதும் போதும் போதும், ஒன்றுமே ஊற்றாத.
இல்லை, சிக்கன்லேயே ஏற்கனவே தண்ணி கொஞ்சம் விடும். நம்ம கிரேவி கன்சிஸ்டன்ட்ல தான் வேணும். அதனால மிதக்கிற அளவு ஊற்றினா போதும். மூடி வச்சிடலாம், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதானா?
ஆமாம், அது நல்லா வேகிற வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணுறது தான் வேலை.
ம் ஓகே.
ஓரளவு அந்த தேங்காய் ஆமா, கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும்.
தேங்காய் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுமா?
தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க கூடாது. தேங்காய் ஃப்ளேவர் அதுல இறங்குற வரைக்கும் கொதிச்சா போதும். ஒரு 5 நிமிஷம் அவ்வளவுதான்.
Okay okay.
நம்ம சிம்ல வச்சு அப்படியே ஓப்பன்லேயே வச்சிட போறோம். அவ்வளவுதான்,
எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இப்போ எல்லாம் பழங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தர்பீஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பாடை சாப்பிட்றதில்ல, அப்படி தானே? சாப்பாடை சாப்பிடுவீங்களா? பிரியாணி பிடிக்குமா?
ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சாப்பிட ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
பசங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட உட்கார வைக்கிறதா இப்போ டைம் ஆகும் நம்மளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட உட்காந்துட்டோம். பசங்கெல்லாம் முன்னாடியே சாப்பிட்டாங்க, எங்கள் வீட்டு பெரியவங்களும் சாப்பிட்டாங்க. இப்போ லேடிஸ் நாங்கள் சாப்பிட உட்காந்துருக்கோம். ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணி செஞ்ச சிக்கன் கிரேவியை சாப்பிடுவோமா? சிக்கன் பீஸை சாப்பிட்டு காட்டுவோம். அவங்க தான் சொல்லுவாங்க, நீ வீடியோலலாம் காட்டுறீல்ல, என்னோடதையும் சாப்பிட்டு காட்டு எப்படி இருக்குன்னு லைவாக ரிசல்ட் சொல்லுன்னாங்க. அண்ணி இப்போ நான் லைவாக சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது, உண்மையுமே நல்லா இருக்குது. சிம்பிளாக செய்வாங்க, சூப்பராக செய்வாங்க. பிரியாணி நல்லா செய்வாங்க. இன்றைக்கி எல்லோரும் இருந்தனால செய்கிறேன்னு நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா? இவ்வளோ பேர் வச்சு நம்ம செய்ய முடியாது, ஜாலியாக என்ஜாய் பண்ண தான் நம்ம நினப்போம். பிரியாணி கடையில் வாங்கினது சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சிடலாம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.